வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ். இன்று ஒரு தகவல். எல்ஐசியில் ஒரு அற்புதமான திட்டம். 10 ஆண்டுகள் விதையுங்கள், ஆயுள் முழுவதும் அறுவடை செய்யுங்கள். வருடாந்திரம் 1,15,000 வீதம் வெறும் 10 வருடம் மட்டும் செலுத்தினால் போதும். ஆயுள் முழுவதும், அதாவது உங்களுடைய 100 வயது வரை வருடா வருடம் 1 லட்சம் ரூபாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் 14 லட்சம் ஆயுள் காப்பீடும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் சேர்த்து உங்கள் குழந்தைகளுக்கும் வரும்போல நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு அற்புதமான திட்டம். ஒரு வாடிக்கையாளரின் வயது சராசரியாக ஒரு 30. அவர் வருடம் 1,15,000 மட்டும் ஒரு 10 வருடம் செலுத்தினாலே ஆயுள் முழுவதும் ஒரு உத்தரவாதமான 100% உத்தரவாதமான திட்டமாக செயல்படுகிறது இந்த திட்டம். இந்த திட்டம் 10% கேரண்டி பிளானில் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாத எல்ஐசியில் செக்ஷன் 37 படி இருக்கிறதுனால கவர்மெண்ட் கேரண்டி இருக்குது. நாளைக்கு ரிட்டர்ன் வர அமௌண்ட்டுக்கு எந்த விதமான ஜிஎஸ்டியோ டேக்ஸோ எதுவுமே பிடித்தமும் இருக்காது. இது ஒரு அற்புதமான திட்டம். இந்த திட்டம் பற்றின ஏதேனும் தகவல் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9750078079. நன்றி.